Praise the Lord. இன்றைய கன்மலை நீருற்றின் சிதறல்கள். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் 2:4. Nevertheless, I have this against you, that you have left your first love. Revelation 2 verse 4. தேவன் மீது ஆதியில் வைத்திருந்த அன்பு இன்றும் இருக்கிறதா என்று நீங்களே உங்களை சோதித்து பாருங்கள். தேவனிடம் மாத்திரம் இருந்த அன்பு இன்று யார் மீது இருக்கிறது? ரட்சிக்கப்படும் போது இருந்த வைராக்கியம், ஜப வாழ்க்கை, வேத வாசிப்பு, தேவனிடத்தில் நேரத்தை செலுத்துதல் போன்ற காரியங்கள் இன்றும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதா? ஆதியில் கர்த்தரிடம் வைத்திருந்த அன்பை மாத்திரம் விட்டுவிடாதிருங்கள். இன்னும் அதிகமான நேரத்தை தேவனோடு செலுத்துங்கள். தேவனைப் போல உங்களை நேசிக்க யாரும் இல்லை. யாருக்காகவும் தேவனை விட்டு கொடுக்காதிருங்கள். அவருக்காக கடைசி வரை வைராக்கியமாக நில்லுங்கள். தேவன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். God bless you.